அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களுடைய இயக்கங்கள்ல ஏற்படுகிற அனைத்து மாற்றங்களும் அனைவரோட வாழ்க்கையிலையும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியும் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதே சமயத்துல சில ராசிக்காரங்களுக்கு துரதிருஷ்டமான பலன்களையும் தரும். செல்வம் மற்றும் முன்னேற்றத்தினுடைய கிரகமான குரு பகவான் தீபாவளிக்கு முன்னர் அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு தன்னோட ராசியை மாற்ற போறாரு. இது சில ராசிக்காரங்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுத்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு மோசமான விளைவுகளை வழங்க போகுது. தீபாவளிக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது சில ராசிக்காரங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகுது. இந்த காலத்துல குறிப்பிட்ட ராசிக்காரங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். அவங்க எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அவங்களுடைய மூன்றாவது வீட்டுல சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிச்சு நிதி நெருக்கடி ஏற்படும். இந்த காலகட்டத்துல அவங்க ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம் கேள்விக்குறி ஆகிடும். மற்றவங்க கிட்ட தேவையில்லாம பேசாதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில அதிக சவால்களை கொண்டு வரும். அவங்களுடைய சில செயல்களால சமூகத்துல அவங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும். இது அவங்களுக்கு அதிக சிரமங்களை ஏற்படுத்தும். அதிக நிதி சவால்களை சந்திப்பதோட விளைவா அவங்க பண கஷ்டத்துக்கு ஆளாக நேரிடும். அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அவங்க மிகவும் கவனமா இருக்கணும். ஒவ்வொரு அடியையும் ரொம்பவே கவனமா எடுத்து வைக்கணும். அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்கள் பல சவால்களை ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாம அவங்க அனைத்து விவகாரங்கள்லையும் தாமதங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். அவங்களுக்காக ஒதுக்கப்படும் வேலைகளை முடிக்க அதிகமா போராட வேண்டி இருக்கும். அலுவலகத்துல அவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். இல்லை அப்படின்னா வீண் பழிகளை சுமக்க நேரிடும். நிதி இழப்புகள் அவங்களுடைய சேமிப்பை கடுமையா பாதிக்கும். அக்டோபர் மாதத்தினுடைய நடு பகுதியில அவர்களுடைய நேரம் ரொம்பவே மோசமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அவங்க பல சவால்களை ஏற்படுத்தும். வேலையில மட்டும் இல்லாம சமூக வாழ்க்கையிலையும் அவங்க அதிக கவனம் செலுத்தணும். தனிப்பட்ட விஷயங்களை மற்றவங்க கூட பகிர்ந்து கொள்றதை தவிர்க்கிறது நல்லது.
வணிக விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதிர்பார்த்த லாபங்கள் நஷ்டமா மாறுகிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்ததா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுடைய 6வது வீட்டில் குருவின் சஞ்சாரம் நிகழப்போகுது. இது அவங்கள எதிரிகளுடைய பிடியில சிக்க வைக்கும். இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் அப்படின்றது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது அதிக சவால்களுக்கு வழிவகுக்கும். கடன் வாங்குறதுலையும் கடன் கொடுக்கறதுலையும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கடனாக வாங்கிய பணத்தை திரும்ப பெறுறது ரொம்பவுமே கடினமாக இருக்கும். அதே போல் கடனாக கொடுத்த பணமும் திரும்ப பெறுறது ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும். மோசமான உணவு பழக்கம் அவர்களுடைய ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அவங்க மிகவும் சாதாரணமாக நினைக்கும் விஷயங்கள் கூட அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக மாறுகிற வாய்ப்புகள் உள்ளது. பணியிடத்தில் அதிகரித்து வர அழுத்தத்தோட விளைவாக அவங்க ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டத்தில் முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி 1000 முறை யோசித்து நல்லா சிந்திச்சு நல்ல முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பதிவுகளை காண்றதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.